எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? எழுநூற்றி பத்து ரெண்டு ரெண்டு ஒன்பதுக்கு நம்ம நூற்றி பத்து ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட எட்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஏழு, எட்நூற்றி இருபத்தொம்போது, அறுநூற்றி இருபத்தொம்போது இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். நல்ல வின்னிங் வந்திருக்கு. எப்படி என்னன்றதை நான் பின்னாடி உங்களுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு பின்னாடி அனுப்பிவிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப் இப்போ ஆரம்பித்து ரெண்டாவது நாள் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? நேற்று டேரக்டாக அனுப்பிச்சு இன்றைக்கி வந்து நமக்கு பாக்ஸில் தான் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? பாக்ஸில் தான் வின்னிங் வந்திருக்கு. திரும்ப சொல்கிறாங்க, பாக்ஸில் தான் வின்னிங் வந்திருக்கு இன்றைக்கி. இருந்தாலும் ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருந்தது, சரிங்களா? இப்போ நம்ம guessing எந்த மாதிரி கொடுத்துருந்தோம், மிஷின் நம்பர் வந்தப்புறம் எப்படி எடுத்து கொடுத்துருந்தோம் என்னன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், பின்னாடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது அப்படின்னு சொல்லி சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தது, சரிங்களா? So A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம், சரிங்களா? ஒன்று ஒன்று ஜீரோ, அது முன்னாடி போடாமல் விட்டுட்டேங்க. ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு ஃபைவ் டிஜிட் வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. பட் இது பாக்ஸில் தான் வந்திருக்கு, சரிங்களா? அவ்வளோ பாக்ஸ் போட முடியாதுங்க ஃபைவ் டிக்கு. பட் அதை தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? ஒன்பது எட்டு எட்டு ஒன்பதுன்னு போட்டு ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பரை நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பரும் கம்பேர் பண்ணினாவே நமக்கு அந்த ரெண்டு ரெண்டு ஏழுன்ற த்ரீ டி நான் த்ரீ டி நம்பர் கொடுத்துருந்தேன், சரிங்களா? த்ரீ டிஜி த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஏழுன்னு கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு நம்பர் கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு வச்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம கொடுத்த ரெண்டு நம்பர்லேயுமே நமக்கு வந்து ஃபைவ் டிஜிட் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்றதை கொடுத்துருக்கோம். அதுக்கு பேரலாக தான் நம்ம ரெண்டு ரெண்டு ஏழுன்றதை த்ரீ டிஜிட்டில் எடுத்து கொடுத்துருந்தோம். இருந்தாலும் பாக்ஸில் அந்த ரெண்டு ஒன்பதுன்ற பேர் வருதுன்றதுனால தான் நம்ம எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி ஒம்பது இந்த மாதிரியான நம்பர்கள் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா?
ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு ரெண்டு பேர் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுக்கலாங்க. ரெண்டு ஒன்பதுன்ற பேர் வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். இது வந்து இந்த நவம்பர் மாதத்தோட பார்த்தீங்கன்னா நாலாவது ஏபிசி வின்னிங், சரிங்களா? ஆறு நாளாவது நாலாவது ஏபிசி வின்னிங். ஃபைவ் டிஜிட் வந்து மாஸ் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்றதை நான் எடுத்து காமிச்சிருக்கேன். நான் திரும்பவும் சொல்கிறது அதாங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்கிற நம்பர் ஏதாவது நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தோம்னா அந்த பேட்டர்னில் இருந்தால் அதில் இருக்க நம்பர் தான் த்ரீ டி உட்காருன்றதை தெளிவாகவே சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ரெண்டு ஒன்பதை தான் நான் மிஷின் நம்பர் இப்போ guessing போடுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு நம்பரில் வர மாதிரி இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்றதை தனியாகவே போட்டிருந்தேங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, சரிங்களா? இந்த எட்நூற்றி இருபத்தி ஒம்பது இந்த நம்பரை தான் இந்த இந்த நம்பரை தான் எட்டு ஒன்பது ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்பது தான் எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் நம்ம மிஷின் நம்பர் வரல நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் அதை தெளிவாக வந்து நீங்கள் பார்த்து ஒரு அஞ்சு பேர் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த நம்பர் இங்கேயும் வந்திருக்கு. அப்போ மிஷின் நம்பரில் வர்றது ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இருக்குது அப்படின்னா இந்த பேர் தான் வரும். இந்த பேர் மாதிரி என்ன த்ரீ டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஜஸ்ட் ஒரு கம்பேர் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏழுன்னு கொடுத்துருப்போம், நம்ம எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருப்போம். ஸோ அப்போ வந்து ரெண்டு ரெண்டு பேர் வச்சும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஒன்பதை வச்சும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இதுலேயும் காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் இல்லை அப்படின்றதுனால ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு போட்டு ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கலாம். எல்லோரும் வந்து நம்ம கொடுத்துட்டு பாக்ஸில் வந்து தான் வின்னிங் வரும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாம் வந்து நேற்று டேரக்டாக கொடுத்துருந்தோம். சரி, நீங்கள் வந்து என்ன நிறைய கமெண்ட் பண்ணலாம், அஞ்சு அஞ்சு நம்பருக்கு நம்ம பாக்ஸ் போட முடியுமா அப்படின்ற கொஸ்டின்லாம் நீங்கள் கேட்கலாம். நான் அதை சொல்லலைங்க. நீங்கள் அஞ்சு நம்பர் உங்களை நான் பாக்ஸ் போட சொல்லலை. அதில் இருக்க நம்பரும் இதில் இருக்கிற நம்பரும் கம்பேர் தான் பண்ண சொல்லியிருக்கேன். எப்பயுமே ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் guessing கம்பேர் பண்ணுங்கள், கம்பேர் பண்ணுங்க தான் நிறையா ட்ரிப் சொல்லியிருப்போம். இருந்தாலும் ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம், சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம், அறுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தது, அதான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்ற நம்பர் மேலே டாப்பில் இருக்க எல்லா நம்பர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு நம்பர் கொடுத்துருப்போம். அதில் பாக்ஸில் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த அந்த தெளிவோடு தான் நம்ம கீழே ரெண்டு ரெண்டு ஏழு பாருங்கள், க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் நான். ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் கூட ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு அந்த நம்பரை எடுத்து கொடுத்தோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அடுத்தது இந்த நம்பரே போட்டிருந்தோம் நம்ம, சரிங்களா? ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எடுக்கிற ஃபார்முலாவில் ஃபோர் டி ஃபைவ் டிலாம் நல்லாவே நமக்கு அமையுது. ஸோ சிக்ஸ் டியில் கூட ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுதுங்க. கூடிய சீக்கிரத்தில் கிராக் பண்ணி ஒரு நல்ல ஒரு guessing நல்லா ஒரு நம்ம வின்னிங் கொடுத்துருன்றதை சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம், அறுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு guessing எப்படி எடுத்து கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி வந்திருக்கு, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் எப்படி கொடுத்துருக்காங்க, இங்கே எப்படி எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு ரெண்டையும் நீங்கள் பார்த்து கம்பேர் பண்ணிங்கனாவே த்ரீ டி டெய்லியும் வின்னிங் வாங்கலாங்க. இதை தான் நான் நேற்று சொன்னேன், இந்த மாதம் பூரா சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லா மாதமும் அதான் சொல்கிறேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வருது, சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு டேரெக்டாக டேரெக்டாக கொடுத்துருந்தேன், சரிங்களா? ஒருத்தர் மட்டும் தான் அறுபத்தஞ்சு வச்சேன்னு சொல்லியிருந்தார், சரிங்களா? பாஸ் பண்ண இன்னொருத்தர் த்ரீ டி பாஸ் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தார்.
சந்தோஷங்க. அப்படி வச்சு வாங்கியிருந்தால் சந்தோஷம். எனக்கு இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே கூட வந்து நான் இந்த மாதிரி வச்சு வாங்கியிருக்கேன்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணும், சரிங்களா? நீங்கள் வச்சு வாங்கிட்டா கூட சில பேர் சொல்கிறதில்ல, அதனால் எந்த ஒரு யூஸ் இல்லைங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம கொடுத்து வின்னிங் வந்துருச்சு அப்படின்னு. திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் வந்து ஃபைவ் டி ஃபைவ் டிஜிட் வந்து மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பது கொடுத்துருந்தோம், ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி இருபத்தி ஒம்பது அறுநூற்றி இருபத்தொம்போது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசியில் ரெண்டு ரெண்டு பேரும் ரெண்டு ஒன்பது பேரும் அங்கே இருக்கும். நம்ம ரெண்டு ஏழு பேருன்றது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நவம்பர் மந்தோட நாலாவது வின்னிங் வந்திருக்கு. திரும்ப சொல்கிறேன், நவம்பர் மந்தோட நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபைவ் டிஜிட்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க இதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த மாதிரி guessing கொடுத்துருக்காங்க, எப்படி எடுத்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். இதுக்காக தான் நான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து டெய்லி வீடியோ போடுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணி. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள், கேளுங்க. திரும்ப சொல்கிறோம், தெளிவாக கேளுங்க, ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் ஃபுல் வின்னிங் உங்களால் வாங்க முடியும். இதுக்கு தான் சொல்கிறோம், சரிங்களா? எப்படி எடுக்கணும் என்னன்றதை நம்ம வீடியோவில் தான் ஃபுல்லாக சொல்லுவோம். அதை எடுத்து எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. பாருங்கள், ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். இதே நம்பர் மிஷின் நம்பருக்கு போ guessing போகிறதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் நம்ம எடுத்து இதே பேட்டர்னில். அப்போ அதை யூஸ் பண்ணுங்கன்னா அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணுன்றதை நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதத்தோடைய எம்சி guessing குரூப்பில் ஆரம்பித்து ஆறு நாளில் ரெ மூணு நாள் நம்ம வின்னிங், நாலாவது வின்னிங் வாங்கிட்டோம், சரிங்களா? நாலாவது வின்னிங் வாங்கிட்டோம். அதில் டேரக்டட்டும் ஒன்று வாங்கியிருக்கோம், ஃபைவ் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.